நமச்சிவாய், ஜெய் வர. அன்பு பக்தர்களே, 2026 பிறந்துடுச்சு. நிறைய ராசி பலன்கள்லாம் பார்த்துட்டோம். 26 எப்படி இருக்க போகுது, இந்த சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி மூணு கம்பைன் பண்ணி ஒரு ராசி பலனாக பார்த்துட்டோம். இது போக மாதாந்திர ராசி பலன்கள்லாம் பார்த்தோம். அப்போது எல்லா ராசி பலன் பார்த்தாலுமே கூட அதை தாண்டி ஏதோ ஒரு ரகசியம் இருக்குது. நிறைய பேர் சொல்லுவாங்க, எல்லாமே நெருங்கி வருது சார், சாமி எல்லாமே கை கூடி வருது, ஜெயிக்கிற மாதிரி வருது. பட் ஏதோ ஒரு சின்ன பாயிண்ட், அந்த பாயிண்ட்ல தான் நம்ம தோற்று போகிறோம். அது கடைசியில் நடக்காமல் போயிடுது, மிக ஏமாற்றத்தை அது கொடுக்குது அப்படின்னு சொல்வதுண்டு. அப்போ இதெல்லாம் இது எதனால் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஏதேனும் ஒரு இறை வழிபாடாக இருக்கலாம். ஒரு கோவிலுக்கு ஒரு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் அல்லது ஒரு குறிப்பிட்ட திதியில் அல்லது ஒரு குறிப்பிட்ட கரணத்தில் நாமயோகமாக இருக்கலாம். மெயினாக நட்சத்திரங்கள், அதுவும் சாரநாதனை அடிப்படையாக கொண்டு வரக்கூடிய நட்சத்திரங்கள். அப்படி இல்லைன்னா உங்கள் ஜென்ம நட்சத்திரம், அந்த நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் நீங்கள் ஜெயிக்கலாம், உங்கள் குறிப்பிட்ட நட்சத்திரத்துக்கு எந்த மாதிரியான கோவிலுக்கு போனால் ஜெயிக்கலாம். இது வந்து இந்த 26க்கு மட்டும்தான் பொருந்தும், 2026க்கு மட்டும்தான். ஸோ ஒரு அர்ஜென்ட்டாக இருக்கீங்க, எனக்கு இம்மீடியட் ஒரு ரிலீஃப் வேணும், நான் உடனே ஜெயிக்கணும், எனக்கு வந்து டைம் இல்லை சார், நான் இம்மீடியட்டாக என்ன பாருங்க, எனக்கு அடுத்த மாதம் எனக்கு ஹியரிங் வருது, அடுத்த மாதம் நான் அந்த ஜாபை போகுது, அடுத்த மாதம் நான் ஜாபில் ஜாயின் பண்ணி ஆகணும். ஸோ ஒரு அர்ஜென்ட்டில் இருக்கீங்க, நான் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி ஆகணும், பையனை படிக்க வச்சே ஆகணும், பசங்களை படிக்க வைக்கணும், கமிட்மெண்ட் இருக்குது. இப்போ ஏதோ ஒரு அர்ஜென்சி இல்லைன்னா எனக்கு இம்மீடியட் என் மனைவி வந்தே ஆகணும், ஃபேமிலி ஒன்று சேரணும், அல்லது ஹெல்த் இஷ்யூஸ் இருக்குது, ஒரு பிளாக் மேஜிக் இருக்குது, ஒரு ப்ராப்ளம் தாங்க முடியல, ஏதோ சம்திங் ராங். அன்றைக்கெல்லாம் ஒரு அம்மா ஃபோன் பண்ணுறாங்க, சார் நான் ஒரு கோவிலுக்கு போயிருந்தேன், இந்த மாதிரி கோவிலுக்கு போகும்போது அங்கே ஒருத்தர் வந்து சொல்கிறாங்க, யாரோ ஒரு வந்து ஒரு சாம்பல் இட்டுன்னு வந்து உங்கள் வீட்டில் தெளிச்சு விட்டுட்டாங்க, அந்த மாதிரி அந்த துஷ்ட சக்தி மாதிரியான ஒரு சாம்பல் நம்ம வீட்டில் இருக்கா சார், என்ன பண்ணணும், நாங்கள் என்ன மாதிரியான வழிபாடு செய்யணும்னு கேட்குறாங்க. அப்போது நேரங்காலம் ஒருத்தருக்கு சரியில்லை அப்படின்னாக்கா அவங்களுக்கு எல்லா பயமும் தொற்றிக்கொள்ளும், பார்க்குறதெல்லாம் அவங்களுக்கு பயமாக தான் இருக்கும். இதனால தான் இது நடந்ததோ நம்புற மாதிரியே இருக்கும். அப்போ இவ்வளோ கஷ்டங்கள், உடல்நிலை ஆரோக்கியமாக இருக்கலாம், குடும்ப கஷ்டமாக இருக்கலாம், அடுத்தடுத்து பிளாக் ஆகிட்டே வருது, ஒன்று ஒன்றா ஒன்று ஒன்றா பிளாக் ஆகிட்டே வரும். ஒரு வருமானமாக சில பேர் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க, இன்வெஸ்ட் பண்ணதில் நம்பிக்கையோடு பண்ணுவாங்க, ட்ரேடிங்கில் போடுவாங்க, ஷேர் மார்க்கெட்டில் போடுவாங்க, ஜுவல்லில் போடுவாங்க, கோல்டில் போடுவாங்க, சில்வரில் போடுவாங்க. இவங்க போடுற நேரம் போய் லாக் ஆகிடும், இல்லை ரேட் குறைஞ்சிரும். அப்போ ஊர் உலகத்துக்கெல்லாம் நேரம் நல்லா இருக்குது, குறிப்பிட்டால் நமக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம், எனக்கு மட்டும் ஏன் இந்த கஷ்டம்?
அப்போ உங்களுக்கு உங்கள் கஷ்டம் நீங்க வேண்டுமா? ஒரு சில ரகசியங்களை சொல்கிறேன். குறிப்பிட்ட உங்க நட்சத்திரம், உங்க பிறப்பு நட்சத்திரம் எதுவோ உங்க பிறப்பு நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு யாரோட நீங்க சேரலாம், யாரெல்லாம் உங்களுக்கு ஃப்ரெண்டாக இருப்பாங்க, யாரெல்லாம் உங்களுக்கு எனிமையாக இருப்பாங்க, அல்லது ஆண்கள் எப்படி இருப்பாங்க, பெண்கள் எப்படி இருப்பாங்க, அதே போல் யாரோட நீங்கள் அதிகமாக ஃபேவரபுளாக பழகலாம், நம்பலாம், இல்லை நம்பலாமா நம்பக்கூடாதா, இது போன்ற ரகசியங்களை ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கும் சொல்லப்போகிறோம். அதே போல் நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம், இந்த வருஷம் நீங்கள் எந்த கோவிலுக்கு போகணும், எந்த நட்சத்திரத்தில் போகணும், அதே போல் அங்கே போய் என்ன செய்யணும், இதையெல்லாம் தான் நம்ம இந்த பதிவில் பார்க்க போகிறோம். குறிப்பாக நீங்கள் எந்த கோவிலுக்கு போனாலும் சரிதான், பரிகாரம் ஒன்று தான். எந்த கோவிலுக்கு போனாலும் அந்த முடிஞ்சால் அந்த கோவிலில் சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணுங்க, சகஸ்ரநாம அர்ச்சனைன்னு சொல்லுங்க. அந்த கோவிலில் சகஸ்ரநாமம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் வேர்ல்டு வைடு உலகம் முழுவதும் நீங்கள் எங்கே இருந்தாலும் சரிதான், உங்களுக்கு அந்த அர்ச்சனை அபிஷேகம் நம்ம சார்பில் உங்களுக்கு செய்து தரப்படும். கீழே உள்ள நம்பரை தொடர்பு கொள்ளுங்க. தேவை இருந்தால் எங்களுக்கே தெரியும், நாங்களே பார்த்துக்கிறோம்னா தாராளமாக செய்யுங்க. உங்களுக்கு உதவி வேண்டுமெனில் இன்னும் நம்மளுடைய கிளைண்ட்ஸுக்காக, பக்தர்களுக்காக அந்த அபிஷேகம், சகஸ்ரநாமம், அந்த பரிகாரம் செஞ்சு கொடுக்குறோம். ஃபோட்டோவும் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறோம். அப்போது எந்த கோவிலுக்கு போனாலும் பரிகாரம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த நட்சத்திர பரிகாரம் இதுதான். எந்த கோவில் உங்களுக்கு விழுதோ அந்த கோவிலுக்கு குறிப்பிட்ட நட்சத்திரத்தில் நீங்கள் போகணும். அங்கே போயிட்டு சாமிக்கு ஒரு அபிஷேகம் பண்ணி 27 தீபம் ஏற்றி, அது எந்த எண்ணெய் அப்படிங்கிறது ஒரு ஒரு நட்சத்திரத்துக்கு உள்ளே சொல்லுவேன். எந்த 27 தீபம் ஏற்றி ஒரு அபிஷேகம் செய்து சகஸ்ரநாம அர்ச்சனை செய்து 27 முறை வலம் வந்து நமஸ்கரித்து ஒரு அன்னதானம் பண்ணிட்டு வரணும். இதை செஞ்சீங்கனாக்கா அண்ட் மேபி நீங்கள் சொல்லக்கூடிய அந்த 1% தடைகள் விலகலாம். முயற்சி பண்ணி பாருங்கள். உங்கள் நட்சத்திரம் என்னங்கிறத பார்க்கலாம் வாருங்கள். அனுஷ நட்சத்திரம். அனுஷ நட்சத்திரம் ரொம்ப உயர்ந்த நட்சத்திரம். நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். அனுஷ நட்சத்திரத்தை பொறுத்தவரையில் நம்ம காஞ்சி மகா பெரியவர் வாழ்ந்த சந்திரசேகர பெரியவர், அந்த மகாபெரியவாருடைய நட்சத்திரம் அனுஷ நட்சத்திரம் தான். அவர் பிறந்ததுனாலேயே அனுஷ நட்சத்திரத்துக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பு வந்து, நட்சத்திரத்துக்கு ஒரு பெருமை கிடைச்சி போச்சு. அனுஷத்துல பிறந்ததால பெரியவாளுக்கு ஒரு பெருமை என்பதை விட பெரியவா பிறந்ததுனால அனுஷ நட்சத்திரத்துக்கு ஒரு பெரிய யோகம் கிடைச்சிடுச்சு, ஒரு நல்ல பேர் புகழ் கிடைச்சி போச்சு. நட்சத்திரத்துக்கு ஒரு நல்ல நேரம்.
அப்பேற்பட்ட அனுஷ நட்சத்திரம் சார், இவங்க இயற்கையாகவே சுய பலம் உடையவர், சுய நலம் அல்ல, சுய பலம் உடையவர்கள். தன்னை மட்டுமே நம்பக்கூடியவர்கள், பிறரை யாரையும் நம்பாதவர்கள். நான் என்ன நம்பி வேலை செய்யலாம், உன்னை நம்பி வேலை செய்யலாம், உனக்கு முடியல வெளியில் போ, நான் பார்த்துக்கிறேன், இந்த மாதிரி தன்னம்பிக்கை உடையவர்கள். தனக்கு தெரிஞ்சியோ தெரியலையோ அதை பற்றி கவலை இல்லை, என்னால் முடியும், நான் செய்வேன்னு கான்ஃபிடென்ட்டாக இருக்கக்கூடியவர்கள், உறுதித்தன்மை உடையவர்கள், 4 பேருக்கு வழிகாட்டக்கூடியவர்கள். அதே சமயத்தில் இவங்களை நிர்வாகத்தில் எடுத்து போடலாம். உங்களுக்கு ஒரு இன்டர்வியூ வைக்கிறீங்க, உங்கள் கம்பெனிக்கு ஒரு நல்ல ஆள் வேணும், அனுஷம் நட்சத்திரத்தில் வராங்க, அவங்களை எடுத்து அட்மினில் போடுங்க, கம்பெனி நல்லாயிருக்கும். அப்போது அனுஷ நட்சத்திரம் என்பது ஒரு அதிர்ஷ்டத்தை தரக்கூடியது. சனி பகவானுடைய நட்சத்திரம். சனிக்கு இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் தான் இந்த அனுஷம். காலபுருஷனுக்கு 8ஆம் இடத்தில் வரக்கூடியது. அப்போ இவங்க வந்து திருநள்ளாறு தர்பாரண்யேஸ்வர சுவாமியை வழிபாடு செய்வது சிறப்பு. நீங்கள் வந்து உங்களுக்கு ஏழரை சனி நடக்குது, அஷ்டம சனி நடக்குது, இதெல்லாம் நான் சொல்லவே இல்லை. நாம் சொல்றது பிறப்பு ரகசியம். அப்போ இந்த அனுஷ நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் என்ன மாதிரி செய்யணும்? உங்கள் ஜென்ம நட்சத்திரம் என்று திருநள்ளாறு சென்று நல தீர்த்தத்தில் நீராடி, அப்புறம் அந்த நல தீர்த்தத்தில் கூட வாயு மூலையில் போய் குளிக்கணும், அதுதான் முக்கியம். அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரு சூர தேங்காய் போட்டுட்டு, அதன் பிறகு தர்பாரண்யேஸ்வரர் நேராக போய் தர்பாரண்யேஸ்வரர் சுவாமியை பார்த்துட்டு, அப்புறம் பூன்முளை நாயகி அம்பாளை வந்து தரிசனம் பண்ணிட்டு, அதுக்கப்புறம்தான் மூணாவதாகத்தான் நீங்கள் வந்து நாலாவதாகத்தான் சனி பகவானை தரிசனம் செஞ்சு அர்ச்சனை பண்ணணும். தீப எண்ணெய், நல்லெண்ணெய் தீபம், நல்லெண்ணெய் தீபம் செஞ்சு விளக்கை ஏற்றுங்க. எத்தனை தீபம்? 27 தீபம், 27 சுற்று. அங்கே சுத்த முடியலைன்னா இதேனும் ஒரு அங்கே இருக்கக்கூடிய ஸ்தல விருட்சம் மரத்தையாவது சுற்றி வாங்க, அங்கே கண்டிப்பாக சாமி இருப்பார். இல்லை குளத்தை சுற்றி வாங்க, தப்பு கிடையாது. நம்பிக்கையோடு சுத்துங்கள். அப்போ அனுஷ நட்சத்திர அன்பர்கள் சிவபெருமான் வழிபாடு சிறப்பு. தயிர் சாதமும் புளி சாதமும் அங்கே பரிகார பிரசாதமாக அமைகிறது. ஒரு 200 பேருக்கு ஒரு 2 கிலோ புளி சாதம் ஒரு ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுங்க. தயவு செஞ்சு பாக்கெட்டை வாங்கி கொடுக்காதீங்க, தயவு செஞ்சு தப்பு பண்ணாதீங்க. ஒரு ஹோட்டலில் ஆர்டர் பண்ணுங்க, 2 கிலோ புளி சாதம் சொல்லுங்கள், 2 கட்டு தொன்னை வாங்கிக்கோங்க, ஒரு கரண்டி வச்சு கையில் எடுத்து போட்டு உங்கள் கையால் கொடுத்துட்டு போங்க. புரியுதா? அப்போ புளி சாதம் தயிர் சாதம் அங்கே பிரசாதமாக அமைகிறது. அப்போ இந்த அனுஷ நட்சத்திர அன்பர்களுக்கு தனுசு மீனம் இவங்க ரொம்ப ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கலாம், இவங்களை நீங்கள் கூட வச்சுக்கலாம். மகர ராசி அன்பர்களை நீங்கள் கூட வச்சுக்க முடியாது. கும்பராசி அன்பர்களையும் நீங்கள் ஃபேவரபுளாக கூட வச்சுக்க முடியாது. நீங்கள் வேணால் பாசமாக இருக்கலாம், அவங்க உங்கள் பேரில் பாசமாக இருக்க மாட்டாங்க.
மகரம் கும்பம் ஆகாது. அதே போலத்தான் மிதுனம் ரிஷபம் மிதுனம் ஆகாது. உங்களுக்கு கடகராசி அன்பர்கள் ஒத்து போவாங்க. அதே போல் கன்னிராசி அன்பர்கள் உங்களுக்கு ஒத்து போவாங்க. அப்போ இதெல்லாம் ஜோதிட ரகசியம். அப்போ எந்த ராசி அன்பர்களை நீங்கள் கூட வச்சுக்கணும், எந்த ராசி அன்பர்களை அவாய்ட் பண்ணிக்கணும். அதே போல் பெண்களாக இருப்பார்களே ஆனால் அவங்க ஆண்கள் மீது, அதுவும் குறிப்பாக கணவர் மீது மிகுந்த மரியாதை உடையவர்களாக இருப்பாங்க. அப்போ அனுஷ நட்சத்திரம் அதிர்ஷ்டமான நட்சத்திரம். அப்போ இது போல் இன்னும் கூட டீப்பாக உங்களுடைய பிறப்பு ரகசியங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா நிச்சயமாக உங்களுக்கான ஆலயங்கள் இது இன்னும் நிறைய விஷயங்கள் இருக்குது சாமி. நான் ஒரு மனசில் ஒரு விஷயத்தை நினச்சிக்கிட்டு இருக்கேன், அது எனக்கு நடக்கலை, எனக்கு எப்படியா நான் எந்த கோவிலுக்கு போகணும்னு சொல்லுங்க. என்னோட as per my birth chart நான் என்ன பண்ணணும், அந்த சீக்கிரட்டை எனக்கு கொஞ்சம் கண்டுபிடிச்சி சொல்லுங்கள். ஸோ இதுக்கெல்லாம் உங்கள் பிறப்பு ஜாதகம் பேசும். வாழ்த்துக்கள் அனுஷ நட்சத்திர அன்பர்களே.